மக்களே, லோடு இறக்க பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. பத்து மணி. தூங்க வேறு இல்லை, தூக்கம் வேறு வருது, சாப்பிட வேறு இல்லை.
எந்த ஊர்?
அதனால்
ஹைதராபாத்லேருந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி வந்தாச்சு. முட்டையை அவிச்சாச்சு. முட்டை குழம்பு வச்சுட்டு எல்லாத்தையும் வெட்டியாச்சு. ஆனியன், தக்காளி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு படுக்கணும். சோறு வந்து அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். பற்ற வச்சாச்சு அடுப்பை. சட்டி சுட்டு கிடட்டும்.
ம் கருவேப்பிலையை கழுவணும் பாசு.
ஓகே,
ம்.
கருவேப்பிலை வண்டு நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க.
எண்ணெய் வச்சுக்கிடுவோம்.
ஆ, எடுங்க எடுங்க, கழுவுங்க.
எண்ணெய்
பாசு எப்படி எல்லாத்தையும் திம்பார். என்ன பாசு, வண்டையும் போட்டு அடித்து நான்வெஜ்ஜுன்னு திம்பார்.
ம்.
எண்ணெய் வச்சாச்சு. ஆமாம், ஏய் கொஞ்சம் கடுகு கொடு மச்சான்.
இரு மச்சான் கழுவிக்கிறேன். அது வண்டு
காலி நல்ல இல்லை, கழுவாது, நல்ல இல்லை. வேறு
நல்லா இருக்குது வாலில் அந்த உப்பு
நீ எங்கே கழுவ? இங்கே காஞ்சி போயிட்டான்.
கடுகு போட்டாச்சு. சோறை விடு, சோறை போட்டு விடு.
போட்டு விடுங்க.
சரி, நான்வெஜ் நான்வெஜ் சமையல் போட்டு விட்றா.
அதான் கடுகு,
இவ்வளோ போடவா?
ஆ, கழுவு.
சீரகம்
இவ்வளோ போடவா? ஏய் சொல்ல,
போடு, எல்லாத்தையும் போடு, சேர்த்து தான்.
அதெல்லாம் வெடிக்காடா.
ஆ ஓகே.
வெடிச்சா சிலிண்டர் வெடிச்சிச்சு.
கடுகு போட்டதுக்கெல்லாம் எப்படி?
நான் இப்படி கழிச்சிருவேன்.
ஏய் இல்லை இல்லை இல்லை, பிடிக்குது பிடிக்க பிடிக்குது நாம பிடிக்கும்.
பூ தான் மாட்டுறான். என்னத்த எடுக்க எங்களை இருக்கு பிடிக்காது.
என்ன இது கீழே இருக்குல்ல?
அது சொன்னா தானே முதல்ல இருப்பேன்.
மேலே அடிக்க போகிற ஆள் மேலே. ஆ விட்டுற விட்டுரு விட்டுரு. அதுக்கு மக்களை என்ன வச்சாலும் பார்த்து வைங்க, மேலெல்லாம் தெரியும், தூக்கி பறக்க விடுதான்.
அதெல்லாம் மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
அதெல்லாம் தெரியுமா
மக்கள்
ஆ.
மக்கள்.
மக்களுக்கு
வெங்காயம் போட்டுக்கிடுவோம்.
மக்கள் நம்ம வீடியோ பார்க்க மக்கள் யார் தெரியுமா? மொதல் வீடியோ மொதல் ஆளாக பார்க்க மக்கள் மக்கா கதிரேசு மக்கா. கதிரேசு மக்காவுக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கியாட்டேன்.
ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தூங்குதவனை.
ஃபோன் பண்ணிக்கிட்டு பேசுதேனா ஃபோன் பண்ணிக்கிட்டு கதிரேசு கதிரேசு மக்கா என்ன பண்ணுறாருன்னா, ஃபோன் பண்ணிக்கிட்டு அவருக்கு நேரம் போகாத நேரம் நாங்கள் இங்கே எல்லாம் கிழிஞ்சி வண்டி ஓட்டிக்கிட்டு வருவோம்.
ரா போல முழிச்சு வந்து வண்டி ஓட்டுறது.
எங்களுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டு கூட மாட்டோம்.
சரி, வெங்காயம் போட்டாச்சு. இங்கே சட்டியை காமி. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் மிளகா போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். உப்பு போட்டுக்கிடுவோம் பாருங்க.
பேசிக்கிட்டு இருக்கோம் குருகா. எங்க எங்க
ஆ உப்பு போட்டு எடுத்து கொடுத்துட்டு பேசு.
சரி, ஹிந்தி ஏதாச்சும் சொல்லுங்க. ஹிந்தி
நமக்கு தமிழே எங்கே வராதான். தமிழே எழுத எழுத வராது எவனுக்கும் ஒழுங்கா.
எங்கே உப்பு?
என்ன இருக்கு உப்பு?
காலுக்கு வச்சிருக்கேன் பாரு, உண்டா?
எப்பா உப்பு உப்புன்னு தேடி வரேன், அது சொல்ல மாட்டேங்கிய. அதான் கதிரேஷ் பாண்டியனுக்கு தான் அந்த வீடியோ. கதிரேஷ் இந்த ஊர் மக்கள்லாம் பார்க்கட்டும், உன்னை நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது கதிரேஷ் பாண்டியனை.
உப்பு போட்டுக்கிடுவோம்.
சால்ட்டு போட்டாச்சு.
அவர் சாப்பிட்டுக்கிட்டு நம்மளை உசுராங்கி கிடப்பார் ஃபோன் பண்ணிக்கிட்டு. அது இது அண்ணலை தொன்னலைன்னு ஊருக்கதை பேசிக்கிட்டு.
ம் அவனை கொல்லுங்க.
பெண்கள் தோற்றுருவீங்க வந்துட்டு அவர் கிளவி.
பெண்கள் இல்லை, கிளவி
ஆ அவங்களும் பெண்கள் தான், அவங்க தோற்றுருவாங்க கதிரேஷ் கிட்ட ஊர் புரணி பேசுறதுல.
கிளவியே தோத்துருவாங்க.
ஊர் புரணி நல்லா பேசுவார்.
ம்.
ஆ
அடுப்பு கூட்டி வச்சுக்கிடுவோம். நம்மளுக்கு வயிறு பசிக்கிறதுனால. ஆ சொல்லு சொல்லு, நீ சொல்லு, பாயிண்ட் சொல்லு.
கதிரேஷ் வந்து நல்லா ஊமையாக இருப்பார் பார்க்கத்தான், ஆனால் பயங்கரமான வேலைகள்லாம் பார்ப்பார். யார் யாருக்கு?
பாத்திரம் திருவண்ணா அம்மன் கோயில் திருக்காரன்.
ஆமாம்,
தூக்கம் சொக்குது மக்களே. வண்டி அங்கே இடத்துலேருந்து தூங்கவே இல்லை. மா
நல்லா பூஜராஜா நல்லா தூக்கம் நல்லா தூக்கி வந்திருக்காரு.
தூக்கம் வருது, வயிறு பசிக்கு, கை கால் எல்லாம் வலிக்கு.
தூங்கலையோ? மண்டையாட்டத்தை பாரு, பேசுங்க.
ம்.
உங்களை சொன்னோன்னே வீடியோ ஆஃப் பண்ணுவீங்களோ?
என்ன?
ஆ, மக்களுக்கு தெரியட்டும்.
ம்.
நல்லா
எங்க வந்துட்டோம். இந்த இதோட லாஸ்ட் சமயம் முட்டை. நாங்கள் வெள்ளிக்கிழமையிலேருந்து விரதம். அதனால் அது வரைக்கும் என்னெல்லாம் சாப்பிட முடியும் சாப்பிட்டுக்கிறோம்.
சும்மா வாய விடாதல.
உண்மையில தான் மச்சான்.
சரி சும்மா.
ஏய் எதுக்குடா?
ஏய் மச்சான், கோயிலுக்கு போகணும் மச்சான்.
ஆமாம், இப்போ போகணும் கோயிலுக்கு.
எப்படி போவ?
ஏன் போக முடியாது? எங்கே ஹைதராபாத் தான் போகணுமா லோடு? இங்கனுக்குள்ளே அடிக்க வேண்டியது லோடு. நம்ம போட முடியும், அவ்வளோதான். இல்லை வெள்ளிக்கிழமை
நல்லா கண்டதையிலே இருந்துக்கிட்டு விரதமா, பாதி விரதமா, ஊரெல்லாம் இருபத்தோரு நாள் விரதம் இருக்காங்க, நம்ம எட்டு நாள் விரதமா?
நம்ம ஆமாம் நம்ம முடிஞ்சதான் விரதம். அவ்வளோ நம்மளால முடிஞ்சது விரதம் எடுத்த போதும்.
ஆமாம்.
எட்டு நாள் வெள்ளிக்கிழமை.
சரி, என்ன என்ன வேண்டி?
நான் அது ஆயிரம் வேண்டுவேன். அது எனக்கு இருக்கு. நான் கல்யாணம் முடிக்க வேண்ட போகிறேன். சொன்னதுக்கு பூதிக்கு லவ் செட் ஆகணும் வேண்டுவான்.
சரி, பூதி என்ன வேண்டுதல்?
நான் கல்யாணம் முடிக்க போகிறேன். சீக்கிரம் எனக்கு கல்யாணம் முடிக்கணும், குழந்தை குட்டியாகி நல்லா வாழணும்னு வேண்டுதேன்.
பாதி விரதம் விரதம் இருக்கக்கூடாது இல்லை?
ஏய் ஊர் வேற இல்லை, நம்ம
ஊரே இருபத்தொன்னா நம்ம ப எட்டுனா அப்போ சாமி பாதியை கொடுக்குமோ?
நடந்து போகிறதா. பாதி நடந்து பாதி போயிட்டு பாதியில் வண்டி ஏறுதோம், கதை உண்டா?
ம்.
அதெல்லாம் கிடையாது.
அது கிடையாது மேட்ரு. விரதம் இருந்தோம்
நம்ம மனசா நம்ம எட்டு நாள் சம்முன்னு காவேரி ஆற்றுல குளிக்கும், குளிச்சுட்டு மாலை இறங்கி
இத்தனை கிலோமீட்டர் தான் நீ நடந்து வரணும்னு சாமி எழுதி கொடுக்கல. நமக்கு நமக்கு ஊருக்கு நம்ம ஊருக்கு பின்னாடி இருக்க பெருசாமரத்துக்காரன் நடந்தால் அவனுக்கு கூட கிலோமீட்டர், கூட அஞ்சு ஆறு கிலோமீட்டர்.
அதே தான். அதான் அதே தான் நான் சொல்லுதேன்.
ஆ
கூட அவங்க இது எடுத்த வேறு எதாவது எடுத்தனால சாமி அவனுக்கு அள்ளி தங்கம் கொடுத்துருதா, பித்தளை கொடுத்துருதா, அவ்வளோதான்.
அங்கே நம்ம இதான் மனசு தான்.
நம்ம அதான் சொல்லுதேன், ஒன்றும் பிரச்சனை
அப்போனா சாமியை போய் டேரெக்டாக போய் பார்த்துட வேண்டியதான் நம்ம.
நடந்து போகணும். டேரெக்டாக போய் பார்க்க நம்ம மாலை போடணும்.
எல்லாம் ஒன்று தான். அவனுக்கும் நடந்து போனால் அவனுக்கு என்ன புதையில அவனுக்கு சாமி போய் பார்த்தாலும் பார்த்தாலே போதும். நீ சொல்லுறது கதைனா ஒன்று அந்த பக்கம் இந்த சீமானண்ணன் சீமானண்ணன் வராரு, எல்லாத்துக்கும் சீமானண்ணன்
அதான் நான் அதான்
நம்ம கேங்கோட போகும்போது
தான், எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காரு.
நம்ம ஜாலியாக நட.
ஒன்று அந்த பக்கம் நெல்லு, இல்லை இந்த பக்கம் நெல்லு, ரெண்டுக்கு நடுவில் நின்று அடிபட்டுறாதன்ற மாதிரி.
அதான் சொல்லுதேன், சொல்லுதேன். அதான் ஜாலியாக நடந்து போகிறது தான்.
ஆ கேங்கோட போகும்போது செமையாக இருக்கும்.
நடந்து நடந்து
அப்போ அது வந்து ஜாலி ஜாலி பண்ணுங்க.
அதான் ப்ரோ, நம்ம கேங்கோட போகும்போது செமையாக இருக்கும்ல.
ட்ரிப்பு போவோம். ஏங்க யாரெல்லாம் வரா? ஆமாம்
போய் நடப்பான். போன வருஷம் நடந்த வீடியோ இருக்கல, போய் வேப்பலையை கையில்
மணி.
எப்பா
ஆ
அடிச்சுக்கிட்டு காலில்.
இத்தனை தாண்டி இங்கே காலும் கீழும் பனைமரம் மாதிரி இருக்கும், ஆனால் எட்டு மட்டும் வைக்க முடியாது.
ஆமாம். சதீஷ் கூட வந்துக்கிட்டு அரை விட்டாரு.
கால் வலிக்கு தொட பிடிச்சிரும்.
ஆனால் இவனும் குண்டோடு தானே வந்தாங்க.
யார் அறைய விட்டீங்க?
ரெண்டு பேரும் காலில் அடிச்சுக்கிட்டே வருவோம்.
யாரெல்லாம்
நானும் சதீஷ் வேப்பிலை அடிச்சுக்கிட்டு போவோம்.
வேப்பிலை அடிச்சுக்கிட்டு போவீங்களோ? சரி மச்சான், நம்ம சின்ன வயசுல ஞாபகம் இருக்கா?
வேற அந்த இருட்டுக்குள்ள இவன் அந்த இருட்டுக்குள்ள பாரு பணத்தை பட்டையை போட்டுக்கிட்டு வேப்பலை கையில் வச்சுக்கிட்டே வந்தானா.
அடிச்சுக்கிட்டு ஓடுவோம். பயம் பயம், இந்த பயம் இருக்கக்கூடாதியா. சாமி மேலே விட்டா நம்ம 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 மேலே அந்த சாமி இருக்க மாதிரி, அதுக்கு பயமா?
ம்.
தப்பு பண்ணீங்களா?
இதான்
நான் ஒன்று சொல்லியிருந்தேன், மாலை போட்டு நிறைய நடந் அதாவது நடக்கக்கூடாது நடந்திருக்கு. நிறையா ரோட்டில் நடந்து போவாங்க, லாரி பஸ்ஸு அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கே விரதம் இருந்து கரெக்டாக இருக்கவங்களுக்கே நீங்கள் கரெக்டாக இருக்கணும். விரதம்னு சும்மா சாமியை ஏமாத்துறீங்க, மாரியாத்தா பின்ன பார்த்துக்கிட்டே இருப்பா.
அதெல்லாம் விரதம் விரதம் எடுக்கணும், விரதம் எடுக்கணும். குடிக்க மட்டும் தான் கூடாது மச்சான், குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாதான்.
மீன் இந்த நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
மற்ற எல்லாமே பண்ணுவாங்களோ?
அதெல்லாம் மாற்றி மாப்பிள்ள அதெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம்.
மற்ற எல்லாமே பண்ணுவீங்க. இது என்னடா விரதம்? விரதங்கிறது என்னன்னா எல்லாம் ஆமாம், அதை அடிக்கூடாதான்.
சரி, அப்போ பீடி சிகரெட்லாம் அடிக்காங்க.
அவங்க அப்படி பண்ணுறாங்க, அந்த தப்பை திருத்திக்க. நீங்கள் அவங்கள அட்வான்ஸாக போகிறீங்க போல. அந்த ஜென்ரேஷன் நமக்கு முந்தின ஜென்ரேஷன் அட்வான்ஸ். அவங்கள பார்த்து அப்படி பின்பற்றுறீங்களோ? அதுக்கு முன்னாடி இருக்கவங்களை ஏன் பின்பற்ற மாட்டேங்க?
எதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க அவங்க?
விரதங்கிறது என்ன தெரியுமா மச்சான்?
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க?
உடம்பு மட்டும் இல்லை, மனசு சுத்தமாக இருக்கணும், மூளையும் கரெக்டாக இருக்கணும்.
ம்
நம்ம சாமியே நினச்சிட்டு இருக்கணும் முழு வேலை. அதுக்காக தான் விரதம். நம்ம சாப்பிடாம இருக்குதுங்கிறது அதுதான்.
ம் சரி.
சாப்பிடாம இருந்தால் அந்த பசியில் இருக்குமா?
ஆ சரி சரி, சொல்லுங்க கேளண்ணா.
பசி உண்ட மய உண்டுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கேன், உலகத்தையே மறந்து நம்ம ஆட்டுக்கு இருப்போம்.
ம்
சாப் வயிறு நம்பிடுச்சு வச்சுக்கேன், எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ஆட்டுக்கு இருப்போம், சம்முன்னு தூங்குவோம்.
ம் ம் ஆ
அதனால தான் சாமியை நினச்சிக்கிட்டே இருக்கணும் எல்லா நேரமுங்கிறதுக்காக அந்த விரதம். மனது சுத்தமாகவும் உடலும் சுத்தமாகும்.
ஆ
அதுதான் விரதம்.
ஆ
சும்மா நான் இல்லை மற்ற எல்லாம் பண்ணிக்குவேன், குடிக்க மாட்டேன், எப்படி மற்ற எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் விரதமே இல்லைடா. சும்மா அதுக்கு நம்ம சும்மா நடந்து போகலாம்.
விரதம் ஏன்டா அப்படி?
ஆ ஏன்டானா அதான் உனக்கு நடக்கணும் ஜாலியாக, அவ்வளோதானே. ஜாலிக்கு தானே. அதுக்கு எதுக்கு மாலைங்கிற ஒரு வேஷத்தை போட்டு போகணும்? ஒன்று இருந்தால்
வேஷம் எல்லாமே வேஷம் தான். அப்படிலாம் பார்த்தா சாமியே கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது சாமியே.
சாமி இருக்கு, நம்ம நம்பிக்கை தான் சாமி.
ஆமாம், நம்ம நம்பிக்கை தானே. அப்போ நான் எல்லாமே நம்பிக்கை தான்.
உனக்கு உனக்கு அருள் இருந்து ஆடுவ, திடீர்னு ஆடிட்டேன்னா என்ன செய்ய முடியும்? என்ன நீ விவசாயிக்கு மாரியாத்தா இறங்கிடுவா அவன் மேலே சார்ந்து.
ஒரு கழுதை ஆட மாட்டேன் அதை விட.
நீங்கள் ஆடுங்க, நீங்கள் ஆடுங்களேன்.
ஏ அது சொல்லுது. அப்படி நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைச்சா எனக்கு நான் என்ன தோணு நினைப்பேன், சாமியே இல்லைன்னு நினைப்பேன். ஒரு மைண்டுக்கு அப்படி நினைப்பேன், ஒரு ஒரு மைண்டுக்கு நான் மாற்றுவேன்.
சாமி அப்புறம் ஒரு டைம்ல அந்த எது தெரியுமா நம்பிக்கை? சும்மா நம்ம சாமியை ஆயிரம் டெஸ்ட் பண்ணலாம், சாமி இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு.
ம்
நம்ம உசுறு பயம் வரையில ஒரு இதில் தப்பிச்சு வருமா, அப்போ நம்பிக்கை ஏதோ ஒரு பவர் இருக்கு நம்மளை தாண்டி அப்படின்னு.
ம் நம்ம நம்ம நம்ம
நீ ஏன் ஊ உடனே லாரி ஒரு வட்டம் சொன்னீங்களா, நம்ம நத்துமான நம்புதியா இல்லையா?
சொல்லு. அதான்டா, அதுதான்
அதுதான் அதுதான் தெய்வம், நம்பிக்கை தான் தெய்வம்.
அதான் சொல்றேன். அப்புறம் அதான் ஒரு ஒரு மைண்டு பொறுத்து தான். சில நேரம் அப்படி நினைப்பேன், அவ்வளோதான்.
ம் அப்படி நினைக்கிறதுக்காக தான் சாமி அந்த விரதங்கிறது.
எல்லாம்.
நீ மாற்றி மாற்றி நினைப்ப மற்ற நாட்களில், விரத நாட்களில் சாமியை முழுசாக நம்பி இருக்கணுங்கிறது தான் விரதம்.
ஆமாம் ஆமாம்.
மற்ற நாளில் நீ நல்லா தின்னுட்டு சாமியே திட்டுவ, சாமி எனக்கு கொடுக்கலம்ப, சாமி ஒன்றும் கொடுக்கலம்ப.
சரி, அப்போ எப்படி ஒரு நிமிஷம். சரி, ஒரு நிமிஷம் சொல்லு. தூங்கி கூட நம்ம நைட் நல்லா வயர் மட்டும் தின்னுட்டு சாமி நினைச்சிட்டு தான் தூங்குவியோ?
ஒரு வேளை அது சாப்பிடாம சாவ சொல்ல, அப்படியுமே மூணு வேளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை சாமி.
ஆ சாமி வந்து உன்ட்ட சொல்லுதோ, இவளை சாப்பிடணும் இவளை சாப்பிடக்கூடாது எல்லாம்.
அளவா அந்த வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிட்டுக்குறாங்க அப்படி சொல்லலை லூசு பிள்ளை. உடல் சுத்தத்துக்கு தமிழ பழம் சாப்பிடுவாங்க, எதுக்கு ரெண்டு வேளை குளிக்காங்க?
ம் சுத்தத்துக்கு அதான்
ஆ சுத்தம் சுத்தம், மனசு சுத்தமாக வச்சுக்கிறணும்.
அதான் லாபம் சுத்தமுங்க.
ஆ இப்போ மற்ற பொருள்லாம் யூஸ் பண்ணுவீங்க எல்லாமே சொல்லுதேன், அது எல்லாமே உங்கள் ஆசை.
நைட்டு அளவா நீ அதை நீ தான் சொல்லுதா? ம் கூலி போய்க்க கூலி போயிடலாம். அதுக்கு என்ன கூலி
அதான் அதெல்லாம் ஒரு ட்ரக்கு போதை போதையில் மர.
போதில் புதுசாக வச்சா தான் போத வச்சு பழக அது பொண்ணுமே இருக்காது. அது சும்மா அது வந்து
ஏன் தெரியுமா? ஏன்னா ஆல்ரெடி அங்கே உடம்புல போதை இருக்கு.
ஆ பாதிச்சிருச்சு, அவ்வளோதான்.
அது அந்த போதைக்கு இந்த போதை ஈடு கொடுக்கல, புது சின்ன போதை ஈடு கொடுக்காது. அதனால உனக்கு போதை ஆகுது, ஆல்ரெடி உடம்புல இருக்கு.
அதனால தான் அதான் போத ஆகாது.
அடா என்ன பிரச்சனை இல்லை.
அதனால அது பிரச்சனை இல்லை. அது
அட பாவியலாம் கேட்டா சிவன் என்னது?
சிவன் சிவனா சிவன் எதுக்குல வர்றாரு இதில் கூலிப்புக்கு?
ஆ ஒன்றும் இல்லை, வேற கதை, அது விட்டுரு வேணாம்.
இல்லை எதுனா அதான் பிரச்சனை இல்லை.
ஆ ஆஹா அது தப்பு.
நம்ம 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 சாமியை நினச்சிக்கிட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான். மற்றபடி கலந்தே கொடுங்க.
நல்லா நினப்பீங்க எப்படி?
ஆமாம், ஏன் கூலி போய் சாமி நினைக்க மாட்டோமோ?
அப்படிலாம் இல்லை, சாமியை நினச்சா நீ அதை வைக்கவே மாட்டேன்.
ஆ பிறகு என்ன
சாமி வைக்க சொல்லிச்சோ கோழி வச்சுக்கிட்டு.
சாமி வைக்காதன்னு சொல்லிச்சோ? ஏன் அப்படிலாம் கிடையாது.
ஆமாம் வைக்க, ஆமாம் எந்த இதுவுமே பண்ணாமா. ஆமாம் எந்த ஆமாம்
அதெல்லாம் கெட்ட இதால் ரொம்ப என்ன அது அளவுக்கு மீறி போகாதே கிடையாது கூலிப்பு. நீ விட இப்போ ஊர் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூலி கூலி சாமி நம்ம நினச்சி கும்பிட்டா போய்கிட்டு இருக்கான்.
அது நம்ம கட் பண்ணிக்கலாம்.
வேண்டாம் அப்படியே போடும்.
அப்படியெல்லாம் போட வேணாம், அது கேவலமாக இருக்குது வீடியோ.
டேய் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்று விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் சி அது இதுன்னுக்கிட்டு இது ஒரு பேச்சா?
அவங்க பாட்டு பார்க்காங்க, பார்த்து மயிலட்டும்.
சல்லி சல்லி போயிடுவேன்னு நினச்சிட்டாங்க நம்மள.
ஏய், என்ன மிளகா காணும்?
உலக சாமி
மிளகா என்ன அடக்கு தெரியும்.
மிளகா.
உலக சாமி சாமி கும்பிடுது.
சரி, இந்த முட்டையை உடைக்கணும்ல.
ஆமாம் எதுக்கு இருக்கீங்க
ம்
அப்பா? இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது ப்ரோ. அந்த சார் நம்ம சட்டியை காமிங்க, வதக்கிட்டு இருக்காமலோ.
ம்
தக்காளி போட்டாச்சு. முட்டை குழம்பு பாருங்க எப்படி வைக்கணும்.
என்னத்துக்கு ஊமையா இருக்கு ப்ரோ இன்னைக்கு?
ஆ
பேசுங்க.
முட்டையை காட்டு மச்சான். அவிச்ச முட்டை குழம்புடா, அவிச்ச முட்டை.
நான் இருக்கு அவிச்ச முட்டை. இதை உரித்து குழம்புக்குள்ள பண்ணணும்.
ஆ எங்க
செலிபிரிட்டி செலிபிரிட்டி பூபதி ராஜா, நீங்க செலிபிரிட்டி பூபதி ராஜா பண்ணாங்க.
அப்படியே ரெண்டா நாலாக பீஸ் நாலாக வெட்டணும்.
நான்
இந்த இவர் தான் செஃப், நம்மளோட செஃப்.
சரி கொடுங்க, நான் உங்களை எடுக்கிறேன்.
செஃப்னா
செஃப்பா. ஆ வாங்க, களத்தில் இறங்கியாச்சு. செலிபிரிட்டி செலிபிரிட்டி பூபதி ராஜா.
இங்கே தான் ஊற்றுங்க.
உரிங்க உரிங்க, ஒரு வேலையை பாருங்கள். சும்மா அவங்கள இப்போ எதுக்கு சொல்லுவாங்கண்ணே, வேலை பார்க்க தான். எப்பா பழிக்க போகுது.
ஏ அது இல்லை.
சூப்பரு. அது அப்படிதாமே. ஏய் எப்படி உடைக்கணும் தெரியுமா? அது உடனே பச்சை தண்ணியை ஊற்றி உடைக்கணும், அப்போ தான் வரும் தோல்.
இல்லை பச்சை தண்ணி ஊத்துடா. முட்டை இல்லைன்னா பிறகு சாமி இல்லை இதை ஊற்று, நல்லா தண்ணி ஊற்று, உப்பு தண்ணியை ஊற்றாத.
ஏ
சூட்டோட உரிச்சி வைப்போம் பல்லு. சரி பூதி ராஜா, சூட்டோட உரிச்சி இல்லோ. ஏய் கட் பண்ணிடல.
சூடாக இருக்கும்.
ஏன் என்ன அதெல்லாம் ஒன்று விடு. அதில் என்ன இருக்கு? ஏய் ஏய் அதில் அதில் இது இருக்கும் பாருல, அது முட்டையை உடச்சிட்டு அதுக்குள்ள உப்பு தண்ணி ஊற்றுன பிள்ளை.
நம்ம கூடாது. சரி
உப்பு தண்ணி இல்லை, நல்ல.
என்னடா
நல்ல தண்ணியை ஊற்றுதான். நல்ல தண்ணி அப்படி என்னை தொடவே கூடாதுன்னா அது நீ பண்ணால் தப்பு, எதுவும் தப்பு கிடையாதுன்னு.
அதுதான் ஊற்றுச்சது. அது அவர் தான் ஊற்றுச்சது.
அவர் ஊற்ற சொன்னால் அவரை விழ சொல்லுவார், அவர் வேறு ஏதாச்சும் பண்ண சொல்லுவார். பண்ணுவியா? அவர் அவர்
இங்கே எங்காமி இங்கே எங்காமி எங்காமி.
கலக்கிட்டு சொல்லுதார்.
இப்போ வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறாங்க போல்.
அப்பா தும்மல்
மஞ்சள் பொடி ஒன்றும் தெரியாது, சொல்ல எல்லாம் தெரியாது.
ம் தெரியுது தெரியுது.
மஞ்சப்பொடி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மல்லித்தூளே வேங்கல. என்னடா இது?
அப்பா தும்மல் வந்துட்டுருக்கு.
சரி விடு, நம்ம இருக்க வச்சு நம்ம சமைக்க தான் சமையல். இது வந்து ஆச்சி ஆச்சி
ஏய் ரொம்ப பொடியை போதாதா? நைட்டே எப்படி இருந்துச்சு?
நைட்டு நைட் எப்படி இருந்துச்சு?
உப்பு அள்ளி தட்டி விட்டுருக்க வெண்ண. நான் போதும்னு இருக்கேன், நாக்கி பார்த்துட்டு உப்பை தட்டி விட்டுருக்கான்.
அது கடைசி இந்த பல்லு வேச்ச கடை.
அந்த இதே உப்பு ப்ரோ.
ஏய் நான் நாக்கி பார்த்து சொல்லுதேன், அதை திருப்பி உப்பு போட்டிருக்கான்.
ஏய் அது இல்லைடா, அதுக்கடுத்து முட்டை போட்டோமா?
சரி, அந்த இதே உப்பு தெரியுமா உங்களுக்கு?
எதே உப்பு?
ஆ, சப்பாத்தி சப்பாத்தி சப்பாத்தி.
ரொட்டிலாம் உப்பு கிடையாது, அதே சொல்லி கிடக்கான்.
அதில் உப்பு கிடையாதுமே, முட்டை போட்டதுனால உப்பு லைட்டாக அடிச்சது.
புரோட்டாலாம் நல்லா இருந்துச்சு. சப்பாத்தி அது நீ ஒன்னால தான் அந்த வீண் சப்பாத்தி.
இப்போ வந்து சில்லி பவுடரு ஆத்து. ஆ கம்மியாக கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கு.
இல்லை அது அள்ளிடல கொஞ்சம். இல்லை வத்த எல்லா பொடியிலையும் காரம் இருக்கும்ல, நீ இதில் தனியாக வர வத்தப்பொடி அதிகமாக போட்டு விடுத.
அதான் டேஸ்ட் மட்டும் பாரு, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் மட்டும் பாருடா, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருடா.
டேஸ்ட்டு மட்டும் நல்லா இல்லை, பசியில் இருக்கேன்.
ம் நேற்று நேற்று எப்படி இருந்துச்சு? இப்போ வந்து சக்தி சாம்பார் மசாலா, அதுக்கடுத்து பாரு.
என்ன ப்ரொமோஷனா?
ஆமாம், சக்தி சாம்பார் மசாலா எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். சக்தி ஆச்சி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். பெப்பர்
முட்டையை பிச்சு அம்மா கந்தலுவாலம் ஆக்கிட்டான்.
சூப்பர். முட்டையை பாருங்க,
அது அப்படிதான் உரியுது.
அந்த முட்டை இவனுக்கு தானே?
ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு முட்டை.
ஆ சரி,
கறி மசாலா பொடி
அதை எடுங்க. அந்த இதை ஆப்பக்கரண்டி
ஆப்பக்கரண்டி ஆப்பக்கண்டி.
ஆதி
ஆப்பக்கரண்டி.
இதுக்கு எதுக்கு இந்த பேர் வந்துச்சு ஆப்பக்கரண்டின்னு?
நான் இந்த ரவுண்டாக இருக்கா அப்படியா?
ஆப்ப கட்டி கொண்டா தேப்போம்.
ஆப்பம்
ஆப்பம் எங்களை இருக்குதுல்ல.
அதை அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓகே, எல்லா பொடியும் போட்டாச்சு.
கண்ணாப்பன்னு சொல்லுவாங்கண்ணே,
கொதிக்கணும்.
ஆ
கண்ணு கண்ணாக இருக்கா அதனால. ஆப்பனா என்னது? ஆப்பக்கரண்டி.
அதான் இன்னொன்று இருக்குது, அதான் ஆப்பன்னு சொல்லுவாங்க.
ஆப்பம் ஆப்பம் போடுவாங்களோ அதை வச்சு.
இன்னும் இதில் ரவுண்ட் இந்த குழி மாதிரி இருக்குமா?
ம் ஆ ஆமாம், ஆப்பம் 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 சுடுதா?
இந்த இப்படி
இது என்னத்தையும் எவ்வளோ கிடக்கு.
இல்லை, அந்த முட்டையை உள்ளே போட்டு ரவுண்டாக இருக்குமா?
ஆமாம். ஏ மச்சான், அந்த அது இந்த இது மதுரை மதுரையில் இது போடுவாங்களே, அது என்னது? ஆப்ப ஆம்லேட்டா? அது என்ன?
சட்டி இப்படி அடுப்புக்கிட்ட சுட்டுக்கிட்டு உள்ள
ஆ சட்டி ஆம்லேட்டா? அது ஆ அது என்ன ஆம்லேட்டு? அது ஒரே அந்த பக்கம் அப்படியே பிரட்டுவாங்க.
அந்த காலத்து இந்த இவங்க போடுவாங்களா பாட்டி எல்லாம்.
இந்த காலத்தை போட மாட்டேங்கிறாங்க.
இந்த காலத்தில் பாட்டி இல்லையோ எல்லாமே?
ஆ அவங்க போட்டு கொடுப்பாங்கல்ல.
அதான் இந்த காலத்துலையும் பாட்டி இருக்கா இல்லையோ?
இந்த காலத்தில் பாட்டி இல்லை, இந்த காலத்தில் சிசிடிவி கேமரா பாட்டி இல்லை.
ஆ இல்லை, அவங்க போட்டு கொடுப்பாங்க, அப்படி செமையாக இருக்கும்.
ரசப்பொடி கொஞ்சம் லைட்டாக.
அப்படின்னா எந்த ஆச்சிட்டு போ சாப்பிட்டேன்? ம் வளத்தார் தாச்சியா?
ம்
ம் நம்மூர் ஆச்சியா?
பெப்பர் தானே இது? பிளாக் பெப்பர் என்ன?
எது
இல்லை, எத்தனை பெப்பர் பொடி எனக்கு?
நல்ல மிளகு தப்படி,
மிளகு சேர்க்கலாம், தப்பு இல்லைல்ல மச்சான். மற்றபடி தான் சேர்க்கக்கூடாது.
ஆமாம், பிளாக் பெப்பர்.
மிளகாயே அவ்வளோ சேர்க்க, மிளகு தான் மச்சான் நல்லது உடம்புக்கு.
இது என்ன பெப்பரு?
நல்ல மிளகு தப்படிமா,
இது நார்மல் பெப்பரா? இது பிளாக் பெப்பரா? நம்மள
எல்லாம் ஒன்று தான், கருப்பு தானே பின்ன.
நல்ல மிளகு.
அப்படி வச்சுக்கலாம்.
நல்ல மிளகு கெட்ட மிளகா?
இங்கே நாகர்கோவில் அப்படி தான் சொல்லுவாங்க, நாகர்கோவில் பாஸ்.
நல்ல மிளகுன்னு சொல்லுவாங்களோ?
ம்
நீங்கள் நார்வேல்னா நார்வேல்காரர் தானே?
என்னமாக்கா நாகர்கோவில்.
இப்போ நார்வேல் பாச பேசுங்க பேசுங்க பேசுங்க. என்ன மக்கா?
ரெண்டு வாரத்தை பேச மச்சான்.
இங்கே பாருங்க, பேசுங்க.
என்ன என்ன மக்கா?
என்ன மக்கா என்ன மக்கா இல்லை சி என்ன மக்கு
என்ன மக்கு
எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது.
என்ன மக்கு?
வரமாட்டீங்கன்னா பையன் வரட்டும் வரட்டும். இங்கே நாகர்கோயிலேருந்து இப்போ தான் பஸ் ஏறு இருக்குண்ணா வரதுக்கு.
ஆ பொடி எல்லாத்தையும் போட்டு வச்சு நேராக கிண்டிக்கிறோம்.
ஏய் முட்டை எங்கே இருக்கு திருடித்தீங்க. ஐயோ வீடியோவில் பிடிக்கலையே, கேப்சர் பண்ணல.
முட்டை அப்படி உள்ள உள்ள பிள்ளை
அது இந்த முட்டை அது உரிச்சது.
ஏய் வாயில் ஓடுதாம்ல அங்கே இருக்கு. எனக்கு தெரியாது, எனக்கு நல்ல முட்டை தான் எனக்கு வரணும்ப்பா.
பிள்ளை லைட்டாக வெட்டு. ஆ ஏய் இந்த மச்சான் டேய்,
இப்போ மச்சனும் நீங்களும் நீங்களும் உங்கள் சொந்த மச்சனும் அந்த நீங்கள் நசுக்கி வச்சிருக்க முட்டையை செதைச்சி வச்சிருக்க முட்டையை நீங்கள் தின்னுங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடி ஓட்டு. எனக்கு நல்ல எனக்கு நல்ல முட்டை.
அதுதான்.
என் முட்டையில் கையை வச்சா வெட்டுவேன் வெட்டுவேன்.
முட்டையை ரெண்டு ரெண்டாக போட போகிறோம். எதுக்கு போடாத வெட்டு.
ஓ நறுக்கி போடவா?
ஆ ஏய் மச்சான் எர்றா டேய்
ம் நறுக்கி தான் போட.
மா மாமாடே
பூதி மச்சான் அதெல்லாம் விடுங்க முட்டை
என்னது இருக்கு?
நம்ம வெள்ளாங்குளத்து பள்ளிக்கூடத்தில் ஒரு மாதிரி கொடுப்பாங்களா, அப்படி ஒரு நாள் வைப்போம்ல.
எடு. அதாவது பண்ணலாம் அழகா.
எப்படி?
அந்த கீரி கீரி அது ஒரு மாதிரி இருக்கும்.
முட்டை உள்ளே போடு.
உனக்குலாம் அது உங்களுக்கு தெரியாது, அது எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஸ்பெஷலு.
அதுதான் அதான் சொல்லுவேன் கீரை
முட்டையை கீரி போடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ பார்த்துக்கோங்க எப்படி எப்படி கேட்டு பாருங்க லைட்டாக.
எப்படி இப்படி தானே போடுவாங்க.
அது கிடையாது, அது வேறு உள்ளே வைப்பாங்க. எப்படி தெரியுமா முட்டையை கீறிக்கிட்டு இல்லை மச்சி, அதெல்லாம் செமையாக இருக்கும்டா பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். ஏதாச்சும் சொல்லு இப்போ இப்போ பூதி ராஜா.
அது மச்சான்
அங்கே ஒரு தோலையும் விட்டு தோலை, ஏ தோலில் சத்து இருக்குது தெரியுங்களா?
ம் அது வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
தெரியுமா இல்லையா? தோலை என்ன செய்வாங்க தெரியுமா? அதை அப்படியே இதுன்னு தொ அதை அப்படியே மாவாக்குவாங்க.
அது தொழி தெரியுமா? தொழி
மிக்சியில் மிக்சியில் அடித்து
இல்லை, இது வந்து என்ன செய்வாங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ
எந்த ஊருக்கு?
வெளிநாட்டு இந்த மருந்து அடிப்பாங்க இதை வச்சு.
ஆ
இந்த தொழில்
அதில் நிறையா விட்டமின் கண்டென்ட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது தோல்லையும். நிறையா ஏதோ சம்திங் மறந்து வச்சு.
இது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ஐயா அதை தூர போடுங்களாமையா.
என்ன முட்டையை கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
ஏ மாமா என்னடா உசுறு போகுது, எனக்கு பண்ணுவோம். நீங்களும் தெம்பா இருக்கீங்க, எனக்கு ஒன்று வாப்பா முடியலடா.
ம்
ஆசராஜா கையை கழுவிட்டு அடுத்த வேலையை பாருங்க.
ம் ஆ
சும்மா அதே போட்டு தின்னுக்கிட்டு கிடக்க கூடாது. தூர போடுங்களேன், அதில் என்னதான் இருக்கும். தூர போடுங்க, அம்புட்டு முட்டை இருக்குது நமக்கு தான்.
அவ்வளோதான். ம்
சரி மக்களுக்கு மக்களுக்கு ஏதாச்சும் கருத்து இன்னைக்கு இன்னைக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லுங்கள்.
எங்களுக்கு ம்
இன்னைக்கு இன்னே இன்னைய கருத்து சொல்லுங்கள். இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு என்ன கருத்து சொல்லுங்கள்.
என்ன எடுத்தது? ம் எங்களுக்கு
சும்மா மக்களுக்கு சொல்லுங்கள். எப்படி வாழ்க்கையில் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
தண்ணி ஊற்று மச்சான், தண்ணி ஊற்று மச்சான்.
ஏய் சொல்லுங்க சொல்லுங்கள்.
இப்போ வந்து வாட்டர் கொடுத்தோம். வாட்டர்
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
ம்
ஆ போதும் போதும்.
சக்கத்தை காட்டிட்டு ஒன்று செய்யணும் மக்களுக்கு.
வாட்டர் இது வந்து
எது வந்து அது ஜக்கு
பானி, பானிமாக ஹிந்தியில்
அப்படி சொல்லுங்க.
பானி.
என்ன பண்ணி
பானினா இது என்ன பானி?
தண்ணி வந்து பானி.
என்ன பாணி என்ன பாணி?
எல்லாம் நோய் வந்து அலையுது, நோய் தாக்கத்தில் அடிச்சா.
இல்லைடா அது பெப்பரு.
ஏய்
அப்பா வீடியோ ஃபுல்லாக தும்மிக்கிட்டே இருக்கேன்.
எப்படி குழம்பு தொக்கு மாதிரி போதும்டா. ஏ தொக்கு மாதிரி போதும்டா. ஏய்
இல்லை சாப்பாடு என்னடா நமக்கு மொத?
சோறு தான்.
ஆ அதுக்கு தொக்க வச்சுக்கிட்டு நல்லா இருக்குமா?
ஆ நல்லாயிருக்கும். அப்படியே இந்த பல்லு மாதிரி குளிர சாப்பிடக்கூடாது. என்ன மச்சான்?
பல்லு ஊற்றி கடைசியில் தூர போட்டுருவான் தெரியுமா? நேற்று நேற்று சப்பாத்தி வாங்கிட்டு
அது தூரத்தான் போடுவாங்க, அவன் சாப்பிடவே மாட்டான்.
அது திரும்ப சாப்பிடணும்.
ஆ நேற்று போட்டுரு.
ஏ அவன் நாலு சப்பாத்தி சாப்பிட முடியலையோ?
ஏடே என்னமோ வண்டி ஓட்ட போகிற மாதிரி போதும் இல்லை, வண்டி ஒரு லிமிட்டாக சாப்பிட்டு அங்கே பெப்பரை பேன் படுத்து தூங்கியாச்சு.
ம்
காலில் எழுந்திரிச்சு ஓட்டுவோம், ஓட்ட வேண்டியதாமியா.
கொஞ்சம் லைட்டாக உப்பு போடுறா. ஆமாடா, நீங்கள் கை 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 டேஸ்ட் டேஸ்ட் பாரு.
ம்
ஐயா ராஸ்குட்டி
ம்
ஒன்றே ஒன்று சொல்லுவேன் கேட்டுக்கோ.
ஆ உப்பு எடுங்க, உப்பு எடுங்க.
எழுத முழி புருவம் மேலே நிற்க போகுது.
அதை விட முழிப்பாங்க வண்டி ஓட்டையில் ஏதாச்சும் பட்டா வச்சுக்கே, ஐயோ அப்படி அப்படி முழிப்பான், புருவத்தை தூக்குவான், கார்ட்டூன் மாதிரி பண்ணிட்டு இருப்பான். அடே போது அவன் இங்கே இருங்க,
ம்
மொத்தமே இல்லையா மச்சான்?
ஆ உப்பு இல்லை.
நம்ம ஒன்றா கிடக்கோம் இப்போதைக்கு.
ம்
காலம் மாறிச்சுன்னா நம்மளும் தனித்தனியாக போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
ம்
அப்போமெல்லாம் வேமண்ட் இந்த மாதிரி வேமண்ட் இப்போ விட்டோமா எப்படி
அது அந்த மாதிரி விட்டுருக்கேன் நான் இங்கே. அது பேரிக்காய் இந்த இருக்குமா, இந்த டோல்கட்டு இந்த
விட்டுருக்கான் மச்சான். ஆ
வீழ கொண்டே விட்டுட்டு அதில் ஏ மச்சான் அது டம்மி, அது நான் விட்டோம்ல அந்த வண்டி சின்ன வண்டிலாம்.
ஆர்டிஓ இது பண்ணாங்களா அங்கே இந்த பாடரில் அதில் விட்டுருக்கேன்.
ஏ அதெல்லாம் சும்மா போய் நின்னா போதும், அது பெரிய இது. இந்த மாதிரி கரெக்டாக அளவாக இருக்கையெல்லாம் விடுவியா?
அதான் பெருசு.
எப்படி விடுவேன்?
இந்த இப்படி போகும், அது இப்படி போகும், இப்படி போய் இப்படி.
நானும் விட்டுருக்கேன் ப்ரோ, அது விட்டுருக்கேன் ப்ரோ. இப்படி ஏற்றி விடாது விட்டுருக்கோம். லாரியை விட்டுருக்கியா? கரெக்டாக விட்டுருக்கியா?
ம்
இந்த மாதிரி சந்து முந்துக்குள்ளே திருப்பணும், ஒடிக்கணும், எவனையும் ஏற்றி கொன்றக்கூடாது.
ம்
மூணு வாட்டி கொலை பண்ணிக்கலாம்.
ம் ஏய்
ஏய் ஊதி நேற்று லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவாங்கள சொல்லிட்டு இருந்தியா? இப்போ கேட்டுக்கோ, யார் நீ தானே சொன்ன? ஆ மூணு வாட்டி கொலை பண்ணால் தான் கேன்சல் ஆகும்.
ம்
மூணு வாட்டி யாரையாச்சும் ஏற்றி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாதான்.
ம் எதுக்கு?
ஆ யாரையெல்லாம் அப்படி கொலை அப்படி பண்ணால் யாரையெல்லாம் பண்ணுவாங்க
மச்சான் லைட்டாக தெரிஞ்சிடும்.
ம் அது தப்பு,
சொல்லுங்கள்?
முதல் முதல் துறசிங்க.
அது தப்பு தப்பு.
நேற்று என்னைய கொன்றுன்னு சொன்னீங்களா? நான் கொலை பண்ணிடுவேன் உன்னைய சொல்லுங்கள்.
தண்ணி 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 கொஞ்சம்
அப்போ நம்ம ஆதாரம் ஆதாரம் எடுத்து வச்சுக்கிறேன் ப்ரோ.
ம்
நான் ஆமாம் என்னைய கொன்னுட்டிங்கன்னா இப்போ லாரியில் அதுக்கு ஆதாரம் வேணும் எனக்கு
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம்
ம்
ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
ப்ரோ
ம்
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
மக்களுக்கிட்ட உண்மையை சொல்லணும், உண்மையை பேசுங்க.
அது பொய் சொல்லுது சும்மா எல்லாம்,
நான் சொல்லலையோ? நான் நீங்கள் சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம் பண்ண மாட்டேன்.
எச்சியை தொட்டுலாம் சத்தியம் பண்ணக்கூடாது.
சும்மா ஏதாச்சும் சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு.
சரி சத்தியம் சத்தியம்.
சாப்பிட இந்த தண்ணி தண்ணி கொஞ்சம் தண்ணி
ம்
சரி இந்த சட்டைக்கு ஒரு கதை இருக்குல்ல. எனக்கு கிழிஞ்சாலும் இதை விட மாட்டார், பட்டன் பிஞ்சாலும் விட மாட்டார்,
ஆ போதும்.
ஆமாம்.
சட்டை காலர் போனாலும் சட்டையை தாட்டாரானாலும் விட மாட்டார்.
ஆ சட்டையை விட மாட்டேன்.
என்ன சென்டிமெண்ட்னு சொல்லுங்கள் சொல்லுங்க.
இது வந்து எங்கள் மச்சானோட சட்டை.
ஆ மச்சான் பேர்
ஆ மச்சான்.
மச்சான் பவர்
மாற்றம் பவர் இருக்கு, அதனால வந்து சட்டை.
மச்சான் பவர்லேயே வண்டி தானாக ஓடிக்கிட்டு இருக்கும் சட்டையை போட்டால். என்ன ப்ரோ? சட்டையை சட்டையில் இருக்க பவர் அப்படியே தானாக அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்.
கை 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 மச்சான் டேஸ்ட் பாரு.
பவர் இருக்கு என்ன ப்ரோ?
ஆ ஸ்டைலு எல்லாம் அது.
மச்சானோட ஸ்டைல் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம்
மச்சான் பாணி எல்லாம் வந்துடும்.
ம்
எப்படி ஓகேவா?
ஆ உப்பு இருக்குது.
டேஸ்ட் இருக்கா?
ம் ம்
உப்பு இருக்கா? அளவாக இருக்கா?
எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
ஓகே மக்களே, அதுதான் இப்படி தான் முட்டை குழம்பு வைக்கணும்.
இந்த இந்த பொடி இருந்தால் போடுங்க. அது இந்த பொடி போடுங்க.
யாத்தி பின்னாடி போகிற சட்டி,
அது சிக்கன் பொடி நல்லா இருக்கும்.
சரி ஒரு போஸ்ட் கொடுங்க. உங்க இது போஸ்ட் கொடுங்க. ஒரு போஸ்ட்
சட்டி பின்னாடி போகிறாங்களா?
போஸ்ட் கொடுங்கன்னா இது என்ன போஸு?
புது போஸ், நம்ம புது போஸ் நம்மளா போஸ் கண்டுபிடிங்க.
ஆ போஸ்ட் கொடுங்க. ஆ இங்கே சட்டிக்கிட்ட சட்டிக்கிட்ட போஸ்ட் கொடுங்க. ஆ இப்போ கொடுங்க.
சட்டி போஸ் கொடு மச்சான், ஒரு போஸ்.
ஆ ஆ
இந்த கரண்டி வச்சு கையில்
ம் ஆ வாங்க போங்க போங்க.
கரண்டி எப்படி வச்சு
ஆ தலையில் ஏதாச்சும் மாட்டி விடு. த தலப்பா கட்டு,
தலையில.
செஃப் வேண்டாம், செஃப் வேண்டாம்.
தலப்பா கட்டுங்க.
ஆ பெரிய அங்கே எங்கே தெரியும், எங்கே தெரியும், நீங்கள் ரெண்டு தெரியுதா?
செஃப்புடா செஃப்பு. மச்சானி மச்சனையும் மச்சானும் மச்சனனும். ஆ சூப்பர். ஆ அப்படியே கிட்டத்தில் கிட்டத்தில் போங்க.
ம்
ரொம்ப க்ளோஸாக இருங்க. கப்புள்ஸ் மாதிரி போஸ்ட் கொடுங்க.
ம்
ஓகே. ஆ இது எதுக்கு? தம்பளை எனக்கு
தமிழ் தமிழ். ஆ
தம்பளைன்னு பார்த்து எல்லாம் உள்ளே வந்து பாருங்கள்.
ம்
வீடியோ பிரகாசமாக போட்டிருக்கோம். முட்டை குழம்பு ரெடி. சோத்தை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கிற மக்களை இப்படி தான் முட்டை குழம்பு வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. பாருங்க கொதிக்கட்டும். கொத்தமல்லி எங்கிட்ட இல்லை பண்ணி போட்டது
நம்ம வீடியோவாக போயிடுவே ஒரு வேலும் இங்கே சமைக்க மாட்டான்.
சமைங்க. என்ன இதை பார்த்து சமைங்க, டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலே. நான் எதுக்கு சும்மா போடலை, நீங்கள்லாம் ரொம்ப பட்னியாக இருப்பீங்க,
என்னைக்கு சமைப்பாங்க தெரியுமா? இந்த மாதிரி காட்டில் போய் கிடந்துக்கிட்டு சமைப்பானுங்க. ஆமாம், அப்போ அன்னைக்கு தேவைப்படும்.
அதனால் உங்களுக்காண்டி தான் போடுறோம். அவ்வளோ போட்டு போடு
இது போட்டுங்களா?
சமைக்கீங்களா சமைக்கலையா சும்மாவாச்சும் பாருங்களேன்.
போட்டாச்சு போட்டாச்சு
வீடியோ பாருங்கள். சும்மா நேரம் போலனா பாருங்கள் எங்கள் வீடியோ.
என்னது சிக்கன்
இப்படி போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு மச்சான்.
நாங்களே நேரம் போலன்னு தான் வீடியோ ஓட்டிகிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் மட்டும் அப்படி செமையாக இருக்கும், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சரி போதும்.
ஆனால் சரணுக்கு ஒரு வெறி இருக்குது. வீடியோவில் செலிப்ரிட்டி ஆகி பெரிய ஆளாகி நல்லா
என் மாப்பிள்ளைக்கு ஒரு தங்கச்சி வாங்கி கொடுக்கணும். ஏய் போதும், கொட்டுறல
சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் கொட்டாது கொட்டாது.
வெறி இருக்குது மாப்பிள்ளைக்கு.
பைய அங்கே பாரு, இங்கே சுடுதல் பிடிக்காம பாரு.
கொடவே இல்லை.
அதெல்லாம் டம்மி சும்மா ஊரை ஏமாத்து.
உள்ள உள்ள கையை விடு, உள்ள கையை விடு மச்சான்.
அது சுடவே சுடாது.
உள்ள
ஏய் அது சுடவே சுடாது. அது ஏமாத்து, ஊரை ஏமாத்துது.
உள்ள கையை விடு.
ஆ இந்த இங்கே பாருங்க, ஏமாத்தல இங்கே.
ஊரை ஏமாத்து, ஊரை ஏமாற்றக்கூடாது ப்ரோ. சப்ஸ்கிரை என்னது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உண்மையாக இருக்கணும்.
அப்படி அப்படி ஏய் இங்க பாரு,
ஆ
ஆ
பிடிக்கவே இல்லை. சும்மா
வாய் வளருது.
முடிஞ்சாச்சு.
பக்கத்துல வச்சுக்கிட்டா அப்படி.
என்ன என்ன பாருங்க.
நீ தொட சுடவே சுடாது மச்சான்.
ஆ
சட்டி அது இரும்பா, அது இந்த இது ஒரு இது, அது சுடவே சுடாது. சுட்டுருச்சு சுட்டுருச்சு சுட்டுருச்சு. ஒத்துக்கோ, உண்மையை ஒத்துக்கோ. மக்கள்கிட்ட போய் சொல்லாத, மக்கள்கிட்ட போய் சொல்லாத.
இங்க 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 பாரு, இப்படி தெரியுற மாதிரி இப்படி பிடிக்கணும். அப்படி தெரியுற மாதிரி நல்லா பிடி.
ம் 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 பிடிச்சாச்சு.
கையை கை இங்கே பிடிக்குது.
ஏன் நீங்கள் எதுக்கு பிடிக்கும்?
ஏய் உள்ளே விடல கையை, விரல ஒரு விரல உள்ளே விட்டு காமிச்சிரு,
பிடிக்கவே அங்கே அங்கே ஆள முடிஞ்சிச்சு.
விரல உள்ளே விட்டு காமிச்சிரு.
சுடு சுடு மச்சான், யாருக்காக சுடும்.
இவ்வளோ நேரம் வந்து முடிக்கும்ல.
நான் பிடிங்க, நான் பிடிக்க பாரு,
ஏ மச்சான் அது சுடவே சுடாது அவ்வளோ.
ம்
நான் பிடிச்சா இருக்கேன்.
கையை உள்ளே விடுங்க, கையை உள்ளே விடுங்க.
ஆ உள்ள விடு.
எங்க நான் பிடிச்சி தான் இருக்கேன் மல்லு. நான் இருக்கேன்.
பாரு, ஒன்றும் இல்லை, இல்லை ரொம்ப நேரம் ஆகிட்டேன். ஓகே, வீடியோ ரொம்ப நேரம் இருந்தால் பார்க்க மாட்டீங்க. ஆஃப் பண்ணிட்டியா?
இருபத்தி நாலு நிமிஷம்.
ஆஃப் பண்ணிட்டியா? அதான் வீடியோ ரொம்ப நேரம் இருந்தால் பார்க்க மாட்டீங்க. அதனால் இப்படி தான் பண்ணி சாப்பிடுங்க வீட்டில். பெண்கள் யாரும் பார்த்தா அவங்க கணவருக்கு செஞ்சு கொடுங்க, இல்லை வீட்டில் உள்ள ஆளுங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
சும்
ரைட்டு, ஓகே.
சரி, அதான் அந்த வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட்ஸ்க்கெலாம் ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லுங்கள். ரெண்டு பேரும் மச்சான்.
ஒரு கருத்தும் இல்லை, அவங்க வாட்டு வாலெட்டோடு வந்து வாழ்க்கைக்குள்ளேயும் போக வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரைட், பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். மச்சான் பாய் சொல்கிறா.
பாய்.
பாய்.
உங்கள் மாமாவுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? உங்கள் மாமாவுக்கு, மாமனாருக்கு, உங்கள் மாமனாருக்கு,
யாரு?
வருங்கால மாமனார்னா அது அடுத்ததான் இன்னும் தான் வைக்கணும் பிள்ளை அப்படி.
வருங்கால மாமனார். சரி,
ஓகே, பாய் மக்களே, அடுத்த வீடியோ.
என்னது மாமனார் அடிக்க சொல்ல?
எத்தனை மாமனார் இருக்குது உங்களுக்கு?
என்னது மாமனார்?
எடு மாமனாரா?
மச்சான் நிறைய மாமனார் இருக்குது, அது சீக்கிரம் வெளியே சொல்லக்கூடாது.
ஆ ஆ சரி, ரைட்டு.
ஓகே, ஆஃப்டு வீடியோ.
ம், பாய் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள் மச்சான், பாய் சொல்லுங்கள்.
ம்.
ஓகே, கட் பண்ணா.
சரி, அம்பிட்டு தான், அம்பிட்டு தான்.
ம்.